இந்த உலகத்தில் எல்லாருமே நம்மளோட லைஃப்பை வாழ்கிறோம். ஆனால் அந்த லைஃப் வந்து போகுதா இல்லை அப்படியே ஸ்டாப்பாக இருக்கா அப்படின்ற மாதிரி என்னைக்காவது நம்ம செக் பண்ணி பார்த்துருக்கோமா? ஒரு உண்மை சொல்லட்டுமா? நம்ம எல்லாருக்குமே ஒரு ஸ்டேஜில் வந்து வாழ்க்கை வந்து நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணும். கம்ஃபர்ட் ஜோன்லேயே சிக்கிட்டுருப்போம். வாழ்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் கூட இல்லாமல் இருக்கும். இது கூட ஒரு சைலண்ட் ட்ராப் தான். மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறோம், அவங்க சக்ஸஸாக இருக்காங்க, நான் ஏன் இல்லை அப்படின்ற மாதிரி தாட்ஸு. இதெல்லாம் தான் நம்மளோட மோ மோட்டிவேஷனை வந்து பாய்சனாக மாற்றும். நமக்கே தெரியல என்ன கோல் அப்படின்ற மாதிரி, நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம், எங்கே ட்ராவல் பண்ணி போகிறோம், என்ன நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன அப்படின்ற மாதிரி அந்த கோல் வந்து கிளாரிட்டியாக இல்லை. நம்ம ஏதாவது பண்ணால் யாராவது ஏதாவது நினச்சிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி நம்ம வந்து திங்க் பண்ணி நம்மளே வந்து டீமோட்டிவேட் பண்ணிப்போம். பட் என்ன ட்ரூத் என்ன தெரியுமா? நீங்கள் இப்போ stuck இருக்கலாம், ஆனால் அது வந்து பெர்மனெண்ட்லாம் கிடையாது. இப்போவே நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஸ்டெப் பண்ணுங்களேன், அது கூட ஒரு ஸ்பார்க்கு தான். ஆனால் அது வந்து ஃபயராக மாறிடும். சக்ஸஸ்க்கான சீக்ரெட் என்ன தெரியுமா? எங்கே இருக்கீங்களோ அங்கேயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன இருக்கோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுதோ அதையும் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பர்சன்டேஜ் பெட்டராக ஆக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா முந்நூற்றறுபத்தஞ்சி நாளில் முந்நூற்றறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் பெட்டராக இருப்பீங்க. ஸோ பெட்டராக ட்ரை பண்ணுங்கள். Thank you.